Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாய் இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசீர். அருமையானவர்களே, மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். இதோ நீங்கள் வெளியே கடந்து செல்லும் போது கொழுத்த கன்றுகளைப் போல செல்லுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இன்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல நீதியின் சூரியன் உதிக்க போகிறதாம். பெரிய ஆசீர்வாதம் என்று தேவன் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க போகிறார். பெரிய நன்மையினால் நிரப்ப போகிறார். அதன் சட்டையின் கீழே ஆரோக்கியம் இருக்குமாம். நீங்கள் மகா பெரிய ஆரோக்கியத்தை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். மாத்திரமல்ல அருமையானவர்களே, நீங்க வெளியே போகும்போதெல்லாம் அப்படியே கொழுத்த கன்றுகளைப் போல நீங்கள் கடந்து போவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான காரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்க மேல இறக்கி வைக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் மேலே பிரியமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதனாலே இன்றைக்கு கர்த்தர் உங்களை அபிஷேகித்து உங்கள் மேல நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். நீங்க இன்னைக்கு நீதியா இருக்க போறீங்க. இன்னைக்கு அருமையான கிருபையினாலே இன்னைக்கு ஆரோக்கியத்தோடு இருக்க போறீங்க. இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையினாலே கொழுத்த கன்றுகளைப் போல வெளியே கடந்து செல்ல போறீங்க. எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. நீங்க கம்பீரியத்தோட, பலமான கம்பீரத்தோட நீங்க அப்படியே காளையை போல, நீங்கள் ஒரு எருதை போல நீங்கள் அப்படியே நடந்து போக போகிறீங்க. கொழுத்த கன்றை போல நீங்க வெளியே நடந்து போக போறீங்க. ஆரோக்கியம் இருந்தா எவ்வளவு பெரிய மகிமை பாத்தீங்களா? ஆண்டவருடைய செட்டையினுடைய நிழல் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கு. எவ்வளவு பெரிய மகிமை! என்ன காரணம்? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுறதுனாலதான், நீங்கள் கர்த்தருக்குள்ளே உண்மையா இருக்கிறதுனாலதான் இந்த காரியம் உங்களுக்கு நடக்க போகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் இவை எல்லாவற்றுக்கும் ஒரு விதிமுறையை வைத்திருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் உங்க மேல வந்து பலிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். மல்கியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தையும் நீங்கள் சேர்த்து வாசிக்க வேண்டும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ நாட்கள் வரப்போகிறது, சூளையைப் போல அக்கினி இறங்க போகிறது. அங்கே துன்மார்க்கர்களும் பாவிகளும் நிர்மூடர்களும் கர்த்தருக்கு பயப்படாத பலவிதமான கிரியைகள் உள்ளவர்களும் அங்கே துரும்பை போல மாறி போவார்கள். அங்கே அவர்கள் சுட்டரிக்கப்படுவார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் அவர்களை திருத்துவது கூடாத காரியமாய் இருக்கிறபடினாலே அக்கிரமக்காரர்களை அழித்து போடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் அடுத்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஆனாலும் கர்த்தருக்கு பயந்திருக்கிற, கர்த்தருக்கு பயப்படுகிற கர்த்தருக்கு உண்மையா இருக்கிற, நீதியா இருக்கிற உங்க மேல நீதியின் சூரியனை கர்த்தர் உதிக்க பண்ணுவாராம். எவ்வளவு பெரிய காரியத்தை சொல்லுகிறார் பாருங்க. நீங்க கர்த்தருக்கு பயந்திருந்தால் இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வரும். இல்லை என்று சொன்னால் துன்மார்க்கப்படும் பலமான வேதனைக்கு நம்ம உட்பட வேண்டியதா இருக்கும். ஆனால் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தை உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், உங்களை நீதிமானாய் காணட்டும். நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஓகேவா? கர்த்தர் உங்களை கனம் பண்ணுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற உங்கள் மேலதான், நீதியா இருக்க உங்க மேலதான், பரிசுத்தமா இருக்க உங்க மேலதான் கர்த்தர் நீதியின் சூரியனை உதிக்க பண்ண போகிறார். ஆரோக்கியத்தை கொடுக்க போகிறார். நீங்க வெளியே கொழுத்த கன்றை போல நடக்க போறீங்க. எனவே இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யட்டும். கர்த்தர் உங்கள் மேல் நீதியின் சூரியனை உதிக்க பண்ண போகிறார். ஓகேவா? நீங்க பயந்துருங்க கர்த்தருக்கு. இன்றைக்கு ஒரு முடிவெடுத்து, ஆண்டவரே என்னுடைய அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து மாற்றி ஆசீர்வதிங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருக்கும். God bless you. Amen, amen, amen.